திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை மூன்று. அவர் திருக்கழுமலம் சென்று அந்த மூன்றாவது தலயாத்திரை நிறைவு செய்து பல நாட்கள் எங்கே சீர்காழிப்பதியிலே தங்கி இருக்கின்றார். பின்னர் பல தலங்களை வழிபடும் முகமாக மீண்டும் தலயாத்திரையை தொடங்கிய ஞானசம்பந்தர் தில்லை வந்து வழிபட்டு அங்கிருந்து பல தலங்களை வழிபடும் முகமாக திருச்சோபுரம் என்னும் தலத்தை வந்து சேர்கின்றார். கடற்கரை தலமாக விளங்குகின்ற திருச்சோபுரம் என்பது ஞானசம்பந்தர் வழிபட்ட இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது திருத்தலம். இங்கே சத்தியதாட்சி என்று சொல்லக்கூடிய வேல்நெடுங்கண்ணி அம்மையோடு விளங்குகின்ற மங்களபுரீஸ்வரர் சுவாமி பெயர். அகத்தியர் திருமண காட்சி கண்ட தலங்களுள் ஒன்றாக விளங்குகின்றது. பல நாட்கள் மறைந்திருந்த, அதாவது கடல் மணற்றிலே கடல் மணலால் சூழப்பட்டிருந்த இந்த திருத்தலத்தை மதுரை ராமலிங்க சிவலோகி என்பவர் மணலில் புதைந்திருந்த கோயிலினை கண்டுபிடித்து அவரோடு பல்வேறு அடியார்கள் சேர்ந்து இந்த திருக்கோயிலை மீட்டனர் என்று சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாது திருபுவன சக்கரவர்த்தியினுடைய முதல் மனைவியார் தியாகவல்லி அம்மையாரினுடைய நினைவாக இந்த இடத்திற்கு பெயரே தியாகவல்லி என்று சொல்லப்படுகின்றது. சோழபுரம் என்பது சோபுரம் என்று மருவி இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகின்றது. இங்கே ஞானசம்பந்தர் அருளி செய்த பதிகம் பண் பழந்தக்கராகம். திருச்சிற்றம்பலம். வெங்கண்ணானை ஈரூரிவை போர்த்து விளங்கு மொழி வெங்கண்ணானை ஈரூரிவை போர்த்து விளங்கு மொழி மங்கை பாகம் வைத்துகந்த மாழ்வது என்னை கோலாம் கங்கையோடு திங்கள் சூடி கடிகமழும் கொன்றை தொங்கலானே தூய நீற்றாய் சோபுரம் மேயவனே.
பொன்னவின்ற மூவிலை வேல் கூறு மழுவாள் படையல் பொன்னை வென்ற கொன்றை மாலை சூடும் பொற்பெண்ணை கோலா மன்ன மன்ன வெல்நடையாழ்வாகம் அமர்ந்து அரை சேர் துன்ன வண்ண ஆடையினாய் துன்ன வண்ண ஆடையினாய் சோபுரம் மேயவனே. ஏ சோலை மீக்க தழ்வயல் சூழ்ச்சோபுரம் மேயவனை சீலமிக்க தொல்புகழார் சிரபுர கோணலதார் ஞாலமிக்க தழ்தமிழ ஞான சம்பந்தன் சொன்ன கோலமிக்க மாலை வல்லார் கோலமிக்க மாலை வல்லார் கூடுவர் வானுலகே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.